இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேயே இந்த டேலியா கிழங்கு வந்து ஊனியிருந்தாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, டேலியா போட அப்டேட் வந்து காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக ஜனவரி மாதம் ஊன்னதுங்களா. இப்போ வந்து கரெக்டாக மே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் வீக் ஆகுது. ஸோ கரெக்டாக நாலு மாதத்துலேங்க சும்மா சூப்பராக பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. நிறைய இதில் மொட்டுமே இருக்குதுங்க. நான் ரெண்டு கலர் வச்சுருந்தேன் இல்லைங்களா, violet and white. So violet வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு டு நாலு பூ பூத்துருக்குதுங்க. இன்னும் மொட்டுமே நிறைய வச்சுருக்குது. எனக்கு அந்த பூவை பார்த்தோன்னே ரொம்ப ஆசையாயிடுச்சுங்க. ஏன்னா அந்த பூவோட எண்டில் டிப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் கலர் காம்பினேஷன் வரும். ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா டெய்லியாக வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச பூவுங்க. அது ஆனுவலாக பெரினியலானே கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா நாலு வருஷமாக ரெண்டு டெய்லியா செடி இன்னும் வந்துக்கிட்டே தான் இருக்குதுங்க வருஷம் வருஷம். இந்த சைடில் இருக்கிற செடி மட்டும் வரமாட்டேங்குது. பார்க்கலாம், அடுத்த வருஷம் இந்த செடி வந்துச்சுன்னா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுற ஆள் நானாக தான் இருப்பேன். உங்களுக்கு இந்த டேலியா பூ பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.